வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனாவினுடைய அரசியல் பயணத்தில் நிறைய அனுபவங்களை அவர் கற்றுக்கொண்டிருக்கின்றார். அந்த அனுபவங்களின் வெளிப்பாடு மிக விரைவில் இலங்கையில் தாயகத்திலும் சரி, தன்னுடைய இலங்கையிலும் சரி, சர்வதேச நாடுகளிலும் சரி, அதனுடைய வெளிப்பாடு மிக விரைவில் தென்படலாம் என்பது பலருடைய ஆர்வூடகங்கள். அர்ச்சுனா அரசியல் புதியவர் என்று சொல்லியும் அரசியல் பற்றி அவரே தானே கற்றுக்கொண்டிருக்கிறதாகவும் கூறுகின்றார். அந்த அடிப்படையில் சில விடயங்கள அவர் தலையை கொடுத்து பிரச்சனைகள மாட்டுப்படுறது போன்றும் தென்படுகின்றன. அர்ச்சுனா உண்மையில் அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அவர் வருகின்ற போது உண்மையிலே ஒரு அசைக்க முடியாத ஒரு பெரிய தலைவராக அவர் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்பது பலருடைய அபிப்பிராயங்களும் கருத்துக்களும் ஆகும். அந்த அடிப்படை அர்ச்சுனா தன்னுடைய முதல் பயணமாக திருகோணமலையில் உள்ள சஜித் அவர்களுடைய ஜனாதிபதி பிரச்சார கூட்டத்தின் போது சென்றிருக்கின்றார். அங்கே நிறைய அனுபவங்களை அவர் கற்றிருக்கக்கூடும். அந்த அனுபவங்களை கற்றிருந்தாலும் அவர் சிலவற்றையே மறக்க முடியாத சூழ்நிலையில் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாத நிலையில் சில கருத்துக்களை முன்வைக்கின்றார். அந்த அடிப்படையில் அவர் கூறுகின்ற கருத்துக்கள் சிலவற்றை நாங்கள் எடுக்கின்ற போது அவை உண்மையானவையும் சமூகத்துக்கு நீதியானவையாகவும் காணப்படுகின்றன. எமது தேசத்தில் காலங்காலமாக வருகின்ற தலைவர்கள் தான் மக்களையும் அந்த தேசத்தினுடைய இனங்களையும் பிரித்தும் பிரச்சனைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த கூட்டத்தில் சென்ற இடத்துல அவரை அந்த கூட்டத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு முன்னர் நடந்த சம்பவங்களை பற்றி அர்ச்சுனா பல தரப்பட்ட விடயங்களை இங்கே பேசுபொருளாக கொண்டிருக்கின்றார். அங்குள்ள மக்கள் தன்னுடன் செல்ஃபி எடுத்ததாகவும், அந்த இனம் சார்ந்த மக்கள் தன்னுடன் செல்ஃபி எடுத்த கொண்டதாகவும், அவர்கள் தன்னுடன் மிகவும் பாசமாக இருப்பதாகவும் கூறுகின்றார். ஆனால் அதன் பின்னர் தான் தலைவர்கள் வந்து தங்களுடைய அந்த அரசியல் குணத்தை காட்டிவிட்டார்கள் என்று சொல்லியும், தலைவர்களே பிழை என்று சொல்லியும், அங்கே மக்கள் சரியானவர்கள் என்று சொல்லியும், வழிநடத்தப்பட வேண்டிய தலைமைகளே பிழையாக இருந்தால் அங்கே மக்கள் எவ்வாறு வழிநடத்தப்படுவார்கள் என்ற கருத்துக்களை இங்கே முன்வைத்திருக்கின்றார். இந்த கருத்து சம நீதி சம நியாயங்கள் பெற்ற அனைவருக்கும் பொருத்தமான ஒன்றாக இருக்கும். எனவே அரசியல் நிச்சயமாக அர்ச்சுனா அடுத்த கட்டங்கள், அதாவது இனிவரும் காலங்களில் ஒரு தனியொரு கட்சி ஒன்றை ஆரம்பித்து, அவர் கட்சி ஆரம்பிக்கின்ற போது அனைத்து மக்களும் அவருக்கு முழுமையான ஆதரவுகளை வழங்குவார்கள். அந்த கட்சியில் அவர் இளைஞர்களை இணைத்து ஒரு புதிய கட்சியாகவும் புதிய வழியை கையாண்டு புதிய வழியை அவர்கள் பயணம் செய்ய வேண்டும் என்பது அனைத்து மக்களினதும் பேரவாவாகும்.
திரும்பி கதை கேட்க அவர் என்னோட சிரிச்சு கதைச்சவர். ரிஷாட் பதியும் அப்படி கதைக்கல. ஆனால் எனக்கு தெரியல அந்த கணக்கு ஒரு உண்மையான தமிழனை மட்டும் சிந்திக்க வைக்க வச்சுட்டீங்க. நான் ஒருத்தருடையும் கெஞ்சவும் இல்லை. தமிழண்டா இதயத்துல ஓடுறது வந்து தமிழண்டா ரத்தம். மேலது வந்து கதை கேட்கல. எழும்பி அண்ணன் துவக்கத்தாங்கொண்டு கேட்ட வந்து மகன் நான். මම මේක සර්ට මම යවන්න චුට්ටක් අහලා බලන්න හොඳ.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. சம்டைம்ஸ் இனமே சனமே என்று பார்க்கல, இந்த இனம் இந்த சனம் என்னுடைய தேசிய தலைவர் என்னுடைய தேசியம் மேதகு என்றது வந்து எனக்கு சரியான மரியாதை. அது நான் சொல்லிக்க ஒருத்தரும் நம்புவதில்லை. இதோட யாழ்ப்பாணத்துக்கு வர அரசியல் பயணத்தை சில பேர் மாத்துவினம். யாழ்ப்பாணத்துக்கு வந்து பிரியோசனம் இல்லைன்னு விளங்கும். இப்ப கூட நான் யோசிக்கிறேன், இதை போடாம ஏதாவது கதைக்கலாமாண்ட. என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? உரிமை இல்லாத இடத்துல உணவு உடைய தேவையில்லை, ஆரம்பம் இல்லாம தேவையில்லை. உண்மைதான நீ சொல்ற சரி ராசா, எனக்கு நீ சின்ன பொடி என்று விளங்குது. ஃபர்ஸ்ட் ஆனா நீ நாளைக்கு மத்தியானம் சாப்பிடணும், நீ ஒரு துணிஞ்சு வீட்டுல இருக்கணும், உண்ட பேரை சொல்லணும், நான் தமிழன் என்று சொல்லணும். அதுக்கு பிறகுதான் நீ போய் சுய உரிமை அருமையா கேட்கலாம். அல்லது எங்கன படிகள் மாதிரி போய் கொத்து கொத்தா கொள்ளுவானுகள். உங்களுக்கு அது விளங்காட்டி நான் ஒண்ணும் செய்ய இயலாது. என்னுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்றேன். முஸ்லிம் அரசியல்வாதிகள் ரெண்டு பேர் இருந்தவ, ரிசாத் பதியுதீன், மற்றது வந்து ரவுப் ஹக்கீம். ஆனால் ரவுப் ஹக்கீம் கதை கேட்க அவருடைய கருத்தை நான் ஆதரவா திரும்பி கதை கேட்க அவர் என்னோட சிரிச்சு கதைச்சவர். ரிசாத் பதியுதீன் அப்படி கதை கேட்கல. ஆனால் எனக்கு தெரியல, அந்த கணக்கு எம்பி மாதிரி இருந்தவ மன்னர், சாரி திருகோணமலை எம்பி மேர் எல்லாரும் கணக்கே இருந்தவ. ஓகே, இது வந்து ஒரு அரசியல் தலைவரோட கதைச்ச ரெக்கார்டிங். இப்ப சொல்லுங்க, நான் போடுறதா இல்லையா? ஆதில் கந்தசாமி போட வேண்டாம், ஒருத்தருக்கும் பார்க்க தேவையில்லை, போட வேண்டாம்னு சொல்றீங்க. Don't put it now, you know very well. எந்த ரெக்கார்டிங் போட வேண்டாம், உங்களை நம்புகிறோம். ஓகே, இந்த கையிலையும் இருக்கு. இந்தா இப்ப ப்ரெஸ் பண்றது மட்டும்தான் எனக்கு வேலை. சரி, சாதுவா ப்ரெஸ் பண்றேன்னா give me a second. Press பண்ணிட்டு போஸ்ட் பண்றேன். Good
Hi, Dr. Arjuna, good afternoon.
afternoon.
Where are you?
Right, இப்ப சொல்லுங்க, நான் போடுறதா வேண்டாமா? ஆமா ட்ரிப்டீன், நீங்க போட்டா உங்களோட முழு பேட்டை ஆக்கள் சங்கம் கிளியும். ட்ரிப்டீன் பரவாயில்லையா? போட போட சொல்லுங்க. நீங்க தானே கழுவி ஊத்துறீங்க. மஞ்சு அசோக் தமிழன் நினைக்கிறேன், போட வேண்டாம். முஸ்லீம் தான் இந்த தமிழனை ஒரு தனி இனத்துவாசியா மாத்துறதுக்கு துணை போனால். அப்போ மேடையில் ஏறி இருக்கையும் நான் ஜோதிச்சேன், நான் இப்ப யாராவது ஒரு முஸ்லீம் எனக்கு கொண்டு வந்து தொப்பியை தர மாட்டாங்களா நான் போடுறதுக்கு? அவ்வளவு ஆசையா இருந்தேன் நான். முஸ்லீம்கள் எனக்கு உயிர் மாதிரி ஆசை. என்னோட படிச்சவங்களுக்கு தெரியும், இந்த வீட்டை வந்து சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், என்னோட சேர்ந்து இருந்தவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ரெக்கார்டிங் நான் போட்டால் நீங்கள் கழுவி ஊத்துற அவ்வளவுமே நாசமா போகும். சரிதானே? கனவேற்ற வாக்குகள் பறக்கும். என்ன கொஞ்சம் போடுறேன். සර් මම දැන් අද කැන්ඩි ඉන්නේ සර්, තව චුට්ටකින් කොළඹ යනවා.
ආ, ඔයා ජැෆ්නා නෙවෙයිද දැන් ඉන්නේ?
නෑ සර්, මට ඉන්න තැනක් නෑ නේ සර්. ඒ නිසා මම හැම පැත්තටම දුවනවා. අදත් වීඩියෝ ඔඩියෝ ලීක් එකක් තියෙනවා මාව මරන්න කියලා කෝටි 2ක් දුන්නා කියලා මොකක් හරි ඔඩියෝ එකක් තියෙනවා. ඒකත් මං කොහේ හරි පොලිසියෙන් කම්ප්ලේන්ට් එකක් දානවා. ஓகே, இப்ப உங்களுக்கு விளங்குதா? நான் கோல் பண்ணி கெஞ்சினா அல்லது வந்து தமிழ் மக்கள் எனக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்று சொல்லி யாரோ என்னிடம் எடுத்து காய்ச்சிருக்கிறார்களா? முழுக்க போடுவனா இருந்தா அரசியல் ஆட்டம் காணும், சரிதானே? அந்த அரசியலே ஆட்டம் காணும். என்னடா போர்டர்ல தான் ஆக்கள் வெளில போயிடும். ஜனகோபன் ஜல டிரெக்ஷன் போட வேண்டாம், நாங்கள் எப்போதும் உங்களுக்கு தான். ஓகே போடுங்க. அகமது ரிஃபைடின் போய் சொல்லுங்க உங்கள்ட்ட முஸ்லீம் தலைவர்கள்ட்ட, தமிழன்டா, தமிழனுக்கு பிறந்தவன் தமிழன், என் அப்பா ஒரு இயக்கம், நான் தமிழன், சரிதானே? ஆனால் எனக்கு இப்ப கூட கவலையடா, உங்கள்ட்ட திருகோணமலை வந்து நான் மேசல ஏறி இருக்கேன் ஜோதிச்சு, நான் எனக்கு உணர்ச்சி வசப்பட்டு காய்க்க கூடாது. திருகோணமலையில வந்து ஏறி இருக்கேன் நான் ஜோதிச்சு, நான் இல்ல என்னுடைய முஸ்லீம் அவர்கள் வந்து என்னோட செல்ஃபி எடுக்க ஜோதிச்சு, நான் எனக்கு சரியான கவலையா இருக்கு. ஒரு உண்மையான தமிழனை மட்டும் சிந்திக்க வச்சுட்டீங்க. நான் மட்டும் பாராளுமன்றம் போயிருந்தா ஒவ்வொரு முஸ்லீம் வீட்டிலையும் போய் சாப்பிட்டு இருப்பேன், சரிதானே? ஆனாடா நான் மட்டும் பாராளுமன்றம் மாதிரி போயிருந்தா, சரிதானே, ஒவ்வொரு முஸ்லீம் வீடுகளையும் போய் சாப்பிட்டு இருப்பேன், ஒவ்வொரு பள்ளிக்கும் போயிருப்பேன். அப்படி ஒரு தலைவனை நீங்க பார்க்கவே மாட்டீங்க முஸ்லீம். ஆனா உங்களுக்கு சரிதானே, நான் திருப்பவும் சொல்றேன், எனக்கு சரியான கவலையா இருக்கு. அப்ப கூட தலைவர் சொன்னவர் 90ஆம் ஆண்டு நாங்கள் செய்தது வந்து ஒரு காலத்தின் கட்டாயம், அது ஒரு மறக்க வேண்டிய துன்பிய சம்பவம் என்று. அதன் பிறகுதான் நான் யோசிச்சேன், தலைவர் பிளவிட்டது கூட பிழை என்று சொல்லியிருக்கிறார். அதுதான் என்னுடைய தலைவன். நாங்கள் இறந்தும் இருக்கிறார் என்று நம்புகிறோம். ஆனால் உங்களுக்கு இருக்கைக்கு ரெக்கோன் நினைக்கிறார்கள் தான் நீங்கள். உங்கள பாதி பேர்கிட்ட கேட்டு பார்ப்போம், உங்களோட தலைவனை பற்றி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஜப்னா புட்டு, ஜப்னா புட்டு நல்ல ஜப்னா புட்டு தெரியல. உங்கள ரைட், உங்களோட பாதி பேர்த்த போய் கேட்டு பார்ப்போம். உங்களுடைய ரிஷாட் பதிவுனா இருக்கட்டும் அல்லது வந்து ரவுக் அபியமா இருக்கட்டும், முழு பேரும் சப்போர்ட் ஆண்டு. ஆனா எனக்கு பின்னால இந்த ரெக்கார்டிங் போடுவேனா இருந்தா எந்த தமிழன் ஒருத்தர்டையும் கெஞ்சேல் என்று எல்லாருக்குமே தெரியும். விளைஞ்ச உனக்கு ஒவ்வொரு முஸ்லிம் சகோதரர்களுக்கும் சொல்றேன், சகோதரிகளுக்கும் சொல்றேன், இந்த தமிழன் ஒருத்தருடையும் போய் கெஞ்சல் தெரியும். எழுதி கொடுத்த கடிதத்தை எடுத்து வாசிப்பார். 5% வேண்டேலே என்று சொல்லி கேட்ட தமிழன் தான், சரிதானே? அதுல சைன் பண்ணுங்க சார், நான் 5% வேண்டேல. ராதாகிருஷ்ணன் சாருக்கு நான் காய்ச்ச ரெக்கார்டிங்கும் இருக்கு. நான் ராதாகிருஷ்ணன் சாருக்கு என்ன அப்பவும் கேட்கிறார், ஓம் அப்ப பிள்ளைதான், எனக்கு ஒரு கொஞ்சம் டைம் தாங்கோ, நான் திசாத்த நாயகர் சாரோட காய்ச்சி போட்டு திருப்ப சொல்றேன். இப்ப நான் வந்து வாக்கு கேட்டா சஜித்துக்கு எந்த தமிழ் சனம் முழுக்க போடும், சரிதானே? ஆனா நான் இப்ப யோசிக்கிறேன், கணக்க யோசிக்கிறேன். இப்ப எல்லாரும் சொல்லுவினம் சில பேர் இவர் சில நேரத்துல வந்து ரணில்கிட்ட காசு வேண்டு வேணாண்டு இப்படியானாக்கெல்லாம் மாத்தவே இல்லாத ராசா. சரிதானே? இப்படி நான் ஒவ்வொரு கேட்கிறேன், தமிழாக்கள் என்ன பெரிய கூடாம எழுதுறாக்கிட்ட சோறு தானேடா சாப்பிடுறீர்கள், ஒரு சோறு தானே, சோறு கறி தானே, வீட்டு அம்மா அப்பா தானேடா உங்களுக்கு இருக்காங்க, வேற ஒருத்தரும் இல்லையே. பக்கத்து வீட்டு வைப்பாட்டியை கொண்டு வந்து அம்மா அப்பா வச்சிருக்கலையே வீட்டை. என்னை பற்றி கூடாம எழுதுற ஒவ்வொரு தமிழனும் யோசிச்சுப்பார், நாளைக்கு நீ இந்த இடத்துல இருக்கலாம்னு நினைக்கிறியாடா? ப்ரொஃபசர் இன்டர்லால் டி சில்வா சார் எங்களுக்கு கிளாஸ் எடுக்க சொன்னவர், தமிழத்த இனம் வந்து குறைஞ்சுட்டு போகுது. ஒரு காலத்துல 56ஆம் ஆண்டு சார் வந்து சரியான சீனியர், அவர் வந்து அவர் தான் டெமோக்ராபிக் ப்ராஃப், ஸ்ரீலங்கா பெஸ்ட் ப்ராஃப். இந்த ஜஃப்னா புட்டு யாழ்ப்பாண புட்டை வந்து தயவு செய்து யாராவது ஒரு ஆள் பிளாக் பண்ணுங்க. சார் சொன்னவர், ஒரு காலத்துல தமிழினம் இன்னும் 50 வருஷத்துல தமிழினம் அழிஞ்சு போயிடும் என்று சொல்லி இந்த இனத்தை அழியாம காப்பாற்றணும் மட்டும் நான் யோசிக்கிறேன். இதுல கணக்கு டாக்டர்ஸ் மேல பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்ப எனக்கு சொல்லுங்க, உங்களுக்கு நான் வேணுமா இல்லையா? சரிதானே? இந்த ஜஃப்னா புட்டை பிளாக் பண்ணிட்டு வரேன். இந்த நாய் இங்க கண்டா நான் அடிச்சு தண்ணிக்கெல்லாம் உடைச்சு போடுவேன். வெயிட், பிளாக் பண்ணிட்டு வரேன். ஏனண்டா இது எங்களோட ஜஃப்னா புட்டுன்னு போடுற இது ஒரு கட்டாயம் ஒரு முஸ்லீமா இருக்கும். பேன் ரைட், இது கட்டாயம் ஒரு முஸ்லீமா இருக்கும். அதான் இது எங்களோட புட்டை பற்றி கேவலமானது. அது இல்லாட்டி எங்களோட சிறியர் ஐயான சொந்தக்காரரா இருக்கும். மிச்சத்தை போடுறதா வேண்டாமா? இந்த கிடக்கு இவ்வளவு தான் ராசா போயிருக்கு, மிச்சம் கணக்கு கிடக்கு. ஆனா சஜித் சார் எனக்கு எடுத்து கேட்டா பிறகுதான் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கோல் வந்தது. வந்து விடிய 10:30ல இருந்து 2:30க்குள்ள எனக்கு ஞாபகம் இல்லை. நான் வெளியால நாய்க்குட்டியோட விளையாடி கொண்டு கேட்கிறேன், எனக்கு கோல் வந்தது. சரிதானே? அப்பத்தான் நான் யோசிச்சேன், நான் சரி, ஒரு தலைவர், நாட்டின் தலைவனா போறவர் தமிழ் மக்களின் வாக்க கேட்கிறாருன்னு சொன்னா நாங்கள் அதை செய்ய வேணும்னு சொல்லி. சரிதானே? இப்பவும் தம்பி இப்படிதான் டிஷர்ட் போட்டிருக்கோம், இப்படி வசதி. இப்ப சொல்லுங்க, நான் போடுறதா இல்லையா மிச்சத்தை? ரைட், நான் எப்பவுமே சிரிச்சவனு தான் இருப்பேன். ஆனால் இவங்க முஸ்லீம் வந்து இந்த முதுவை குத்துறாங்க, இந்த நெஞ்ச கிழிக்கிறாங்களே கவலையா இருக்கு. ஒரு இன துவசம் இல்லாம ஒரு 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 அன்போட போன என்ன திருகோணமலைக்கு. இன்னொரு வசனம் சொல்றேன், இன்னொரு விஷயம் சொல்றேன் திருகோணமலையை பற்றி. நான் ஆட்ட பிள்ளைன்னு உங்களுக்கு சொல்றேன். எங்க அப்பா சகோதரங்கள் யாராவது இருந்தாலும் இதை பார்த்து கொண்டிருப்பீங்க. இந்த நாய் பிளக் பண்ணி இந்த நாய் வருதுன்னு சொன்னா என்னண்டு? ரைட், 1972, 73ஆம் ஆண்டு எங்க மூத்தண்ணா பிறந்து ரெண்டாம் ஆண்டு 74, 75ஆம் ஆண்டுகள்ல திருவோணமலையில, இப்ப நான் இனத்துவசம் கதைக்கல, பட் கதைக்கிறது கேளுங்க. திருவோணமலையில வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால சிவபெருமாண்ட சிலை வச்சபடி ஒரு அரச மரம் இருந்தது. அதே அந்த நேரம் 76 77ல வந்து உடைச்சி போட்டு புத்தர் சிலை வச்சவர். அப்ப உடைச்சாக்கள் அவ்வளவு பேரையும் அப்பா போலீஸ்ல ஓய்சியா இருந்தபடியா பிடிச்சு அடைச்சவர். அடுத்த நாளே கேகாலைக்கு டிரான்ஸ்பர் பண்ணினவர். அந்த மண்ணுல போய்க்கல, இந்த மண்ணுல தான் என்றோ இந்த அப்பா வந்து மூச்சு விட விட யோசிச்சான். அப்பாண்ட மடியில இருக்க அந்த கரத்த கையும் அந்த தீ என்று அடிச்ச மோதிரமும் என்ன ஒருத்தருடையும் கை நீட்டி காசு வேண்ட விடாது. இப்பவும் சொல்றேன்டா, நான் தமிழனுக்கு பிறந்தவன், சரிதானே? நான் நான் யோசிச்சேன், நான் ஒரு தமிழ் ஒரு அரசியல்வாதியா வந்தா சரிதானே, நான் ஒரு சிங்களவர்களையும் இணைச்சு கொண்டு முஸ்லிம்களையும் இணைச்சு கொண்டு இந்த நாட்டுல வந்து ஒரு தமிழர்களுக்கான விடிவை தேடலாம் என்று யோசிச்சால் நான் எனக்கு அந்த நிர்பந்தத்தை தந்தது வந்து சிங்கள இனம். அதாவது என்ன தூக்கி அடிச்சு ஹாஸ்பிட்டல் இந்த உண்மையான விஷயத்தை கதை கேட்கல, தூக்கி அடிச்சு என்ன செய்தது சிங்கள இனம். எல்லாரும் சொல்லி வச்சுன்னா உண்ட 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 ஃபேமஸ் ரங்கு என்று நான் சொல்றேன். Just life is fair enough for me to do the best things சொல்லி எனக்கு ஒரு லைஃப் காணும் நான் யார் என்று சொல்றதுக்கு. ஆனா நான் திரும்ப brother, honestly I am asking one question. If you really wait, உங்களுக்கு பதில் சொல்றேன் முஸ்லீம் என்றபடியா, wait, if you really think about your Tamil people, எங்கடா ஓடுது? Why you are married another community girl, brother? How can we expect that to genuine from you, brother? நான் திரும்ப சொல்றேன். அப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண தமிழ் girl, ஒரு ப்ரொஃபசர், தமிழ் ப்ரொஃபசர் மகள் பேராதனைல வந்து மலையகத்தை பற்றி எழுதின 14 புத்தகம் எழுதின, இப்பவுமே எல்லாராலையும் நேசிக்கப்படுற ப்ரொஃபசர் அருணாசலத்தின் மூலம் தான் நான் மேரி பண்ணினான். எங்களோட வாழ்க்கை முறிவுக்கு வந்தது காரணம் வந்து லோஷன்ன்றது நாய். அதை பற்றி நான் மிச்சத்தை கயக்க விரும்பல. அந்த லோஷன் எத்தனையோ பொம்பளை இந்த வாழ்க்கையை கெடுத்தால் அண்ணாவும் தங்கச்சியும் மாதிரி இருக்கிற எங்கள் ரெண்டு பேரையுமே பிரிச்செடுத்து.